கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நம்பமுடியாத வில். மோசம் போக்குகிற வில்லை போல் இருக்கிறார்கள். ஓசியா 7:16. நவீன போர்க்கருவிகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு மனிதர்கள் வில்லையும் அம்பையும் வைத்து போர் செய்தனர். அவர்கள் தங்கள் உணவுக்காக வேட்டையாடவும் இந்த வில் அம்பை பயன்படுத்தினர். வில்லும் அம்பும் அவர்களுக்கு மிக முக்கியமான பொருளாக கருதப்பட்டது. வில்லையும் அம்பையும் பயன்படுத்தி எதிரிகள் மேல் வெற்றி கொண்டனர். தங்களை தாக்க வரும் பொல்லாத மிருகங்களிடமிருந்து பாதுகாத்து கொண்டனர். வில்லும் அம்பும் ஏற்ற வேளையில் சரியாக பயன்பட வேண்டும். அப்பொழுதுதான் எதிரிகளிடமிருந்தோ மிருகங்களிடமிருந்தோ தங்களை தற்காத்து கொள்ள முடியும். தேவையான உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியும். முக்கியமான காலத்தில் அந்த வில் முறிந்து போனால் அல்லது பயனற்று போனால் அதை பயன்படுத்துகிறவர்களின் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். மாபெரும் தோல்வியை அவர்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த இக்கட்டான வேளையில் வில் மோசம் போக்கும் என்றால் அதனை பயன்படுத்துகிறவர்கள் ஏமாற்றமடைந்து போவான், மிக துக்கமடைந்து போவான். ஒருவேளை அவன் அழிந்தே போய்விடுவான். தேவனும் இஸ்ரவேலரை எந்த நோக்கத்தோடு தெரிந்து கொண்டாரோ அந்த நோக்கத்தை ஏற்ற வேளையில் அவர்கள் நிறைவேற்ற தவறிவிட்டனர். அவர்கள் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறவர்களாக காணப்பட்டனர். ஆண்டவரின் நம்பிக்கைக்குரிய மக்களாக காணப்படாமல் போய்விட்டனர். துரோகம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட்டனர். ஆகவேதான் ஆண்டவர் துக்கத்தோடு இஸ்ரவேலரை பார்த்து, இஸ்ரவேலர் மோசம் போக்குகிற வில்லை போல் இருக்கிறார்கள் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். வேத காலத்தில் வாழ்ந்த பக்தர்களும் பரிசுத்தவான்களும் கர்த்தர் தனக்கு நியமித்த பணியை உண்மையோடும் உத்தமத்தோடும் நிறைவேற்றி அவர்கள் கடந்து சென்று மகிமையாய் வாழ்கின்றனர் என்று பார்க்கிறோம். ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்திருக்கின்றனர். ஆம், எனக்கு அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் ஆண்டவர் உன்னத நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை பக்குவப்படுத்தி பராமரித்து ஏற்ற பயிற்சிகளை தாலந்துகளை கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நம்மை நம்பி அவர் கொடுத்திருக்கும் பொறுப்பை ஆண்டவரின் நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் அதை செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? பவுல் அப்போஸ்தலன் சொல்வது போல இலக்கை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? நல்லது, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரரே, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று நம்மை ஒரு நாளில் ஆண்டவர் நம்மை குறித்து சொல்வாரா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை குறித்து கொண்ட நோக்கத்தை நிறைவேறுவதற்கு நாம் சரியானவர்களாய் பயனுள்ள பாத்திரமாய் இருக்கிறோமா?
ஆண்டவரே, நான் நம்பமுடியாத வில்லை போன்று இருக்க விரும்பவில்லை. என்னை நம்பி நீர் கொடுத்த பொறுப்புகளை, என்னிடம் கொடுத்த பத்திரமான பொருட்களை நான் பத்திரமாய் பயன்படுத்துவதற்கு எனக்கு உதவி செய்யுங்க என்று ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நம்மை அழைத்த நோக்கத்தை நாம் குறைவில்லாமல் நிறைவேற்றுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரவானாக கடைசி வரை நாங்கள் உமக்கு பயன் தருகின்ற வில்லாக செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். சாத்தானுடைய மாய வலையில் சிக்கிக்கொள்ளாமல் ஆண்டவரே, நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.